ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் மிதக்கும் கூடுகள். அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவருடனே ஒரே ஆவியாய் இருக்கிறான். ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். சில பறவைகள் தங்கள் கூடாகிய இல்லத்தை மரக்கிளைகளிலும் சில தரைகளிலும் இன்னும் சில தண்ணீர் மேலும் கட்டுகின்றன. புல் மற்றும் காய்ந்த இலைகளை கொண்டு ஒரு வகை பறவை இனம் கூடு கட்டி ஏரிகளில் காணப்படும் சில செடிகளுடன் அவற்றை கோர்த்து விடுகின்றது. கிரேப் என்னும் பறவையானது மிருதுவான புற்களால் தன் கூட்டை கட்டி மிதக்க விடுகின்றது. இரண்டு பறவை இனங்களும் வட அமெரிக்காவின் வடபகுதியில் காணப்படுகின்றன. தென்கிழக்கு அமெரிக்க பகுதியில் வசிக்கும் லிம்கின் எனப்படும் பெரிய பறவை வளர்ந்து வரும் செடிகளை ஒன்றோடொன்று இணைத்து அவற்றை புல்லினால் தைத்து கூட்டை கட்டுகின்றன. ஒரு வகை வாத்து பல தாவரங்களை பிடுங்கி தண்ணீரில் வளர்ந்து வரும் செடிகள் மேல் போடுகின்றது. நீளமாக வளர்ந்திருக்கும் புல்லை வளைத்து ஒரு மேடை அமைக்கின்றது. பின் அந்த மேடையை மிதக்க வைக்கின்றது. தன்னுடைய அலகால் மிக நீளமாக வளர்ந்திருக்கும் புல்லை வளைத்து மிதக்கும் மேடை மேல் வட்ட வடிவத்தில் அழகான கூட்டை கட்டுகின்றது. மிதக்கும் கூடுகளால் பல நன்மைகள் உண்டு. நிலத்தில் வாழும் விலங்குகளின் வாயிலிருந்து கூடுகள் காப்பாற்றப்படுகின்றன. பறவைகளுக்கு ஏதாவது ஆபத்து நேரிட்டால் தண்ணீருக்குள்ளே சென்றோ நீச்சல் அடித்தோ அவை தப்பித்து கொள்கின்றன. அடைகாக்கும் பறவைகளின் வெப்பமானது கூட்டிலுள்ள ஈரத்தையும் சூடாக்கி வளரும் முட்டைகளுக்கு அதிக வெப்பம் கிடைக்கும்படி செய்கின்றது. மேலும் தண்ணீர் மட்டம் எவ்வளவு அதிகரித்தாலும் வெள்ளம் அந்த கூட்டின் மேல் அடித்தாலும் அந்த கூடுகள் மூழ்கி போவது இல்லை. அவை நீர்மட்டத்தின் மேலேதான் மிதந்து கொண்டு இருக்கும். மிதக்கும் வீடுகள் எப்படி இறுக்கமாக கட்டப்பட்டு இருக்கின்றனவோ அப்படியே மிதக்கும் கூடுகளும் மிக ஆழமாக வேரூன்றி இருக்கும் செடிகளுடன் இணைக்கப்பட்டுள்ளன. ஆகவே நீர்ப்பறவைகள் தங்கள் கூட்டை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நாமும் நமது உள்ளமாகிய கூட்டை கிறிஸ்துவோடு இணைத்து கட்டியிருந்தால் எவ்வித ஆபத்துமின்றி தைரியமாக வாழலாம். நான் உங்களை கோலின் கீழ் செல்லும்படி செய்து உங்களை உடன்படிக்கையின் கட்டுக்கு உட்படுத்துவேன் என்கிறார் தேவன். எசேக்கியேல் இருபதாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.